Hare Krishna, Hare Krishna.
Bhakti Siddhanta Saraswati Thakur ki Jai. Bhakti Siddhanta Saraswati Thakur ஏராளமான உபதேசங்கள் அளித்திருக்கார். இந்த 8 உபதேசங்கள் கிடையாது. ஆனால் இந்த 8 உபதேசங்கள் நமக்கு தொகுத்து வழங்கியவர் ஸ்ரீல பிரபுபாதுடைய சீடர் நம்ம திரு ரகுநாத் சுவாமி மகாராஜ். ரகுநாத் சுவாமி மகாராஜ் கி ஜெய். அவர் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய பிறந்த தினத்துல பக்தர்கள் வந்து படிக்கிற கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி அவருக்கு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எசன்ஸா முக்கியமான 8 உபதேசங்களை கொடுத்திருக்கிறார். முதலாவதா சொல்லும் போது என்ன சொல்றாங்க, ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய உபதேசங்களை முக்கியமான முதலாவது என்னன்னா, எல்லாமே கிருஷ்ணருடைய விருப்பத்தை சார்ந்து இருக்கு. நம்ம சில விஷயங்கள் விருப்பப்படலாம், நம்ம பல திறன்கள் வைத்திருக்கலாம், நமக்கு படிப்பு திறன் இருக்கலாம், நல்ல கல்வி திறன் இருக்கலாம், நமக்கு நல்ல உழைப்பு திறன் இருக்கலாம், நம்ம ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கலாம், ஒரு தொழிலதிபராக இருக்கலாம், ஒரு மாணவராக இருக்கலாம், மருத்துவராக இருக்கலாம், அல்லது பல துறைகளில் நம்ம பெரிய நபராக இருக்கலாம். ஆனால் இந்த பௌதிக திறமைகள்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பொருட்டே கிடையாது. அன்லஸ் நம்ம பகவானுடைய கிருஷ்ணனுடைய சேவையில ஈடுபடலாட்டினா. அதனால ஒருத்தர் கிருஷ்ணருக்கு சரணடையணும் அப்படின்னு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவருடைய வாழ்க்கையில காண்பிச்சார். அது எப்படி காண்பிச்சார்? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் மிகச்சிறந்த பண்டிதர், லிவிங் என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்றார் பிரபுபாத். பிரபுபாத் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பிரபுபாதுடைய ஆன்மீக குரு. என்னுடைய ஆன்மீக குரு ஒரு லிவிங் என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்றார் பிரபுபாத். என்ன அர்த்தம்? அவர் நடமாடும் கலை களஞ்சியம். அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. எதனாலும் பக்சான மகாராஜ் கொடுப்பாங்க, எல்லா வேத சாஸ்திரங்களுக்கும் விளக்கம் கொடுப்பாங்க. சூரிய சித்தாந்தத்திற்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி எழுதியிருக்காங்க. ரொம்ப ஏராளமான விஷயங்கள் பக்சான சரஸ்வதி தாக்கூருடைய திறன்கள் இருக்கு. ஆனால் பக்சான சரஸ்வதி தாக்கூர் கிருஷ்ணனை சரணடைஞ்சார். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. நான் கிருஷ்ணனை சரணடைகிறேன், இந்த வாழ்க்கை கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்படணும்னு சொல்லி கிருஷ்ணன் சரணடைஞ்சார். கிருஷ்ணன் சரணடைஞ்சவனே தன்னுடைய தந்தையாட்ட போய் கேட்டார், பக்தி வினோத் தாக்கூர்ட்ட போய் கேட்டார், அப்பா நான் கிருஷ்ணருக்கு முழுமையாக சேவை செய்யணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு நீங்க தீட்சை கொடுங்க. ஏன்னா அவங்க அப்பா அவரோட பெரிய great scholar magistrate Bhakti Vinod Thakur, Kedarnath Datta. 1800ஸ்ல 1800களில் ஒரிசாவுடைய பெரிய மாவட்ட நிர்வாகத்தை மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய பெரிய கௌரவமான பதவியில இருந்தார். மெயினாக அவருடைய பக்திக்காகவே பிரிட்டிஷ் அரசாங்கம் அவர் வந்து பதவியில் வச்சிருந்துச்சு. அவர் நல்ல கிருஷ்ண பக்தியை பின்பற்றினார். அதனால தன்னுடைய தந்தை, அதுபோக தனக்கு பக்தி கொடுத்தது தன்னுடைய தந்தை தான். ஆனால் அவர்கிட்ட போய் தீட்சை கேட்கிறார். அப்ப பக்தி வினோத் தாக்கூர் சொல்றார், நான் உனக்கு தீட்சை வழங்க முடியாது, என்னுடைய பெரிய ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாரு அப்படின்னு சொன்னார். யார் அவரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவர் தான் ஸ்ரீல கௌர கிஷோர தாச பாபாஜி மகாராஜ்.
அப்ப பக்தானந்த தாக்கூர் நினைச்சிருப்பார், என்ன நினைச்சிருப்பார்? ஓ, அப்பாவோட பெரிய ஸ்காலர் போல. அவர் போய் பார்க்கிறார். அவர் யார்? கௌரகிஷோர் தாஸ் பாபாஜி மகாராஜ், சாதாரணமான ஒரு பக்தர், ஆனால் மிகச்சிறந்த ஆச்சாரியர். பௌதிக திறமைகளை பார்க்கும்போது அவருக்கு கையெழுத்து கூட போட தெரியாது, எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஆனா அவருடைய தந்தையார் யார்கிட்ட டீச்சர் வாங்க சொல்றார்? கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி மகாராஜ் டீச்சர் வாங்க சொல்றார். ஏன்? ஏன்னா கிருஷ்ணருக்கு தன்னை அவர் சரணடைந்தார். மிகச்சிறந்த ஆச்சாரியர். பேருக்கு தான் அவருக்கு படிக்க தெரியும், எழுத தெரியாது. ஆனா ஏதாவது விஷயங்களை நீங்க வந்து கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி மகாராஜ் நீங்க டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அவங்க அப்படியே சாஸ்திரங்களை அவ்வளோ சரளமா ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டுவாங்க. எப்படி அவர் சொல்லான்னு அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. பக்திவினோத் தாக்கூரே ஆச்சரியப்பட்டு போயிடுவாங்க. அவ்வளவு அருமையா வேத சாஸ்திரங்கள்ல இருந்து மேற்கோள் காட்டு. அப்ப அந்த திறன் எங்கிருந்து வந்திருக்கு? பௌதிக திறனா? அவர் படிப்பினால வந்ததா? அவர் ஸ்கூல்ல போய் கத்துக்கிட்டதா? அது யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்களா? கிடையாது. கிருஷ்ணனால அவர் சுத்திகரிக்கப்பட்டிருந்தார். அதனால பக்தன் என்ன நினைச்சார்? எல்லாம் கிருஷ்ணனுடைய விருப்பத்தில் நடக்குது. எனக்கு ஆன்மீக குருவா என்னுடைய தந்தை காமித்து கௌர கிஷோர் தாஸ் பகவான். ஸோ அவர்கிட்ட சரணடைகிறது தான் என் வாழ்க்கையோட இலக்கு வச்சு அவர்கிட்ட சரணடைச்சு. தன்னுடைய திறன்லாம் பெருசா அவர் பார்க்கல. நான் இது படிச்சிருக்கேன், நான் அது படிச்சிருக்கேன் இல்லையா, அப்படிலாம் அவர் பார்க்கல. அவருடைய ஒரே நோக்கம் கிருஷ்ணருக்கு சரணடையும். அதுக்கு அதிகாரப்பூர்வமான ஆன்மீக குரு கௌர கிஷோர் தாஸ் பகவான். இது பக்தி சித்தாந்த வாழ்க்கையில அவருடைய வாழ்ந்து காட்டிய முதல் உபதேசம். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ரூப கோசாமி ரகுநாத் தாஸ் கோசாமி ரூப ரகுநாதரின் உபதேசங்களை முழு மூச்சாக பிரச்சாரம் செய்யுங்கள். இரண்டாவது உபதேசம் என்ன சொல்ற? ரூப கோஸ்வாமி, ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி ரெண்டு பேரும் எதற்கு சிறந்தவங்க? துறவுக்கு சிறந்தவங்க. சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப பிரியமானது சாக்ரிஃபைஸ், துறவு. ரூப கோஸ்வாமி தனக்கு கிடைச்ச எல்லா, ரூப கோஸ்வாமி வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறார், டிஆர்எஸ் கொடுக்குறார் நவாப்ட, நான் சைத்தன்ய மகாபிரபு சேவையில் ஈடுபட போறேன், என்னை விட்டுருங்க. சரி, உன் தம்பியை யாச்சும் நீ அமைச்சரா இருக்க சொல்லி சனாதன கோஸ்வாமியை பிடிச்சி வச்சிருக்க, சரி நீ போ அப்படின்னு சொல்லி. அப்ப போகும்போது அவருக்கு கப்பல் நிறைய தங்க நாணயங்கள் தர்ற நவாப், கப்பல் நிறைய. ரூப கோஸ்வாமி அதை வந்து முழுவதுமாக பகவானை சேவையில் எப்படி அந்த ஃபார்முலா பிரபுபாத சொல்ற, ரூப கோஸ்வாமியோட ஃபார்முலா ஒருத்தவங்க பயன்படுத்தணும், கிரகஸ்தரா இருக்கணும். அப்படியே 50% கிருஷ்ண கான்சியஸ்னஸ், 25% உடைய எதிர்கால தேவை, மீதி 25% உடைய உறவினர்கள், இந்த மாதிரி பிரிச்சார். அப்புறம் 50% சைத்தன்ய மகாபிரபு சேவை ஈடுபடுத்தினார், 25% சனாதன கோஸ்வாமிக்கு கொடுத்தார், அவர் தப்பிச்சு வர்றதுக்காக, அதுவும் பக்தியில் ஈடுபடுத்தினார். மீதி 25% ஃபேமிலி மெம்பர்ஸ் கொடுத்தார்.
அதனால நம்முடைய சக்தி எல்லாத்தையும், நம்ம உடல் உழைப்பு, நம்முடைய இன்டெலிஜென்ஸ், நம்முடைய புத்திசாலித்தனம் எல்லாமே நம்ம பௌதீக விஷயங்களுக்காக கொடுத்துடக்கூடாது. ஒருத்தர் நல்ல இன்டெலிஜென்ட்டா இருக்கார், ஒரு பெரிய கம்பெனியோட டைரக்டரா இருந்தா பெஸ்ட் இருக்கலாம். ஆனா அதை விட அதிகமாக அவருடைய இன்டெலிஜென்ஸை கிருஷ்ணருக்கு கொடுக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பக்திசித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்லியிருக்கார். ரூப கோஸ்வாமி மிகச்சிறந்த அமைச்சரா இருந்தார். ஆனா அவர் என்ன நினைச்சார், அமைச்சரா இருக்க விட சைத்தன்ய மகாபிரபுடைய சேவகனா இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சார். தன்னிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை எப்படி பிரிக்கணும்னு சொல்லி கொடுத்தார். அதனால பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் என்ன சொல்றார், ரூப கோஸ்வாமியோட உபதேசங்களை பின்பற்றுங்க, ரகுநாத தாச கோஸ்வாமி மாதிரி வாழ்க்கை அமைச்சுக்கோங்க. ரகுநாத தாச கோஸ்வாமி என்ன பண்ணார், அவர் பெரிய செல்வந்தர். எந்த அளவுக்கு செல்வந்தர், அவங்க அப்பா எவ்வளவு பணம் வச்சிருந்தார் அப்படின்னா குபேரன் வச்சிருக்க மாதிரி வச்சிருந்தார். அவ்வளவு செல்வம், அவர் பெரிய செல்வந்தர். ஆனா அவர் என்ன பண்ணார், அவரும் சைத்தன்யமாவுடைய சேவையில தன்னை அர்ப்பணிச்சார். இப்போ அவங்க அப்பா வந்து சரி போறதும் போற எதையாச்சும் கொண்டு போ, இல்லை வேண்டாம்ப்பா, முடியவே முடியாது, நீ கொண்டு போன்னு சொல்றார். அப்ப எல்லாத்தையும் அவர் என்ன பிளான் பண்றார், சரி சைத்தன்யமாவுடைய சீடர்களுக்கு நல்ல பிரசாதம் கொடுக்கும். அப்ப அவர் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி வாங்கி வாங்கி சாப்பிட்டே இருந்தார். திடீர்னு யோசிச்சார், ஐயா நம்ம ஒரு துறவி வாழ்க்கை எடுத்திருக்கோம், இப்படியா சாப்பிட்றது, எளிமைப்படுத்தும், எனக்கு வேண்டாம், வீட்டுக்கு லெட்டர் அனுப்பிடார், இனிமேல் எனக்கு செல்வம் வேண்டாம். அப்ப வர செல்வங்கள்லாம் திருப்பி அனுப்பிடுறார். அப்புறம் என்ன சார், ஜெகநாதர் கோயிலுடைய வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறார். காலையில பிச்சை எடுத்து அதில் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு அப்புறம் சாண்டிங் பண்றார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம். சின்னமாக சேவையில் ஈடுபட்டார். இப்போ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. ஆஹா இன்னைக்கு அவர் போடுவாரா, இவர் அவர் பிச்சை எடுப்பாரா அப்படின்னு சொல்லி ஏக்கமாவே இருக்கேன், இது சரி கிடையாது, எனக்கு இதுவும் வேண்டாம், நான் பிச்சை எடுக்க மாட்டேன். நான் எங்க போறேன், ஜெகநாதர் கோயில் மடப்பள்ளி வாசல்ல அதுவா கிளீன் பண்ணி வரக்கூடிய பிரசாதங்களை நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோ துறவு வாழ்க்கைக்கு போயிட்டார். சைதன்ய மகாபிரபு ரொம்ப சந்தோஷப்படுறார். சைதன்ய மகாபிரபு ரொம்ப சந்தோஷப்படுறார். அது தனி லீலை, நம்ம அடிக்கடி நம்ம பார்த்தோம். இப்போ பக்திசித்தாந்த சரஸ்வதி சொல்றார், ரூப கோஸ்வாமி ரகுநாததாச கிருஷ்ணனுடைய வாழ்க்கையை பின்பற்றுங்க, முழு மூச்சாக பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்றார். முழு மூச்சாக நம்முடைய சக்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த நல்ல உடல் பலம், நல்ல தேக பலம், நல்ல பலம் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்ம சக்தி பகவானை சேவையில் ஈடுபடுத்தணும்னு சொல்லி பக்தி சித்தாந்த சத்தாக்குடைய இரண்டாவது உபதேசம். மூன்றாவது, எல்லாருமே ஒற்றுமையா சேவை செய்யணும் அப்படின்னு பக்தி சித்தாந்த சரஸ்வதி சொல்றார்.
இன்னைக்கு ISKCON இயக்கம் எவ்வளோ உலகம் முழுவதும் பறந்து விரிந்து ஆயிரக்கணக்கான கோயில்களுடையதாக இருக்குன்னா அது காரணமே பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய கொள்கையை பிரபுபாதா பின்பற்றினார். பிரபுபாதுக்கு பிரபுபாதா 1977 மறைவதற்கு முன்பாக எல்லா சீடர்களையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார்ந்து சொல்றார், என்னுடைய சீடர்களே, நீங்க உண்மையிலே என் மேல பிரியம் வச்சிருக்கீங்கன்னா, நீங்க உண்மையிலே என்னை நேசிக்கிறீங்கன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க எல்லாரும் உங்களுடைய அன்பை, உங்களுடைய பிரியத்தை ஒற்றுமையா இருக்கிறதுல வெளிப்படுத்தணும்னு சொல்றார். ஸோ பிரபுபாதா சொன்ன அந்த கட்டளைக்காக தான் இன்னைக்கு எவ்வளவோ பலவிதமான இனம், பலவிதமான மொழி, பலவிதமான கேரக்டர்ஸ், பலவிதமான டைப்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் இஸ்கான்ல வந்து ஒற்றுமையா கட்டுக்கோப்பா போயிடும். எத்தனை பிரிவுகள் கூட இஸ்கான்ல இருந்து பிரிஞ்சு போயிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் இஸ்கான் இருந்தா இஸ்கான் மாதிரியே ஒரு 2-3 அமைப்புகள் இருக்கும், இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா நம்ம அத்தன்டிக் சென்டர் இருந்தாலும் இதே மாதிரி ஹரே கிருஷ்ணா சொல்லக்கூடிய நிறைய பேர் கிளைகள் இருக்கு. ஆனால் எத்தனைக்கு மத்தியில இஸ்கான் பிரபுபாவுடைய சேவையை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா இஸ்கானோட இயக்கத்துல ஒற்றுமையா சேவை செய்யக்கூடிய பக்தர்கள் இருக்காங்கன்றது அடையாளம். அதனால பக்தன் சரஸ்வதி சொன்னார், எல்லாரும் ஒற்றுமையா சேவை செய்யும். இது பக்திசித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய மூன்றாவது உபதேசம், முக்கியமான உபதேசம். இப்ப நான்காவது, எந்த சூழ்நிலையும் நம்ம பக்தி சேவையை கைவிடவே கூடாது. பக்திசித்தாந்த சரஸ்வதி சொல்றார், எந்த சூழ்நிலையிலும் ஆபத்தான நிலையிலும் அவமானங்களுக்கு இடையிலும் அசௌகரியமான நிலையிலும் பக்தி சேவையை கைவிடக்கூடாது. சில சமயங்கள் நம்ம பக்தியிலேயே சில ஒரு அசௌகரியமான சூழ்நிலை சந்திக்கலாம், ஒரு அவமானத்தை சந்திக்கலாம். பல பேர் மூலமா நமக்கு வந்து ஒரு பக்தியில ஒரு இழுக்கான ஒரு பெயர் ஏற்படலாம், ஒரு அவப்பெயர் ஏற்படலாம், ஒரு அவமானம் ஏற்படலாம், ஒரு கஷ்டம் ஏற்படலாம், நம்ம சேவை பறிக்கப்படலாம். ஆனா பகவான் நம்ம சொல்றதை பறிக்க முடியுமா? யாருனால? கோயிலுக்கு வர்றதை தடுக்க முடியுமா? இல்லையா? அப்ப அதை செய்யுங்கன்னு சொல்ற பக்தி சார். எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய பக்தி சேவையை கைவிடாதீங்க. ஆபத்துக்கள் அசௌகரியங்களை பொருட்படுத்தாத பக்தி சேவையில உறுதியாக இருக்கணும்னு சொல்றேன். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொசைட்டியில பார்த்தீங்கன்னா நிறைய பாலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்க, அரசியல் தலைவர்கள். ஒரு கட்சியை பற்றி இன்னொரு கட்சிக்காரங்க எவ்வளோ இதாக வந்து பேசுறாங்க, கொஞ்சம் நஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் அதெல்லாம் பொறுத்துட்டு நம்ம தலைவருக்காக வாழ்க்கையே கொடுக்குறாங்க, ரசிகருக்காக தங்களோட வாழ்க்கையே கொடுக்குறாங்க, சினிமா நடிகர்களுக்காக தங்களோட வாழ்க்கையே கொடுக்குறாங்க, பொருள் ஈட்டுறதுக்காக நம்ம உயிரையே பணம் வைக்கிறாங்க. இப்போ பொருளுக்காகவும் பௌதிக தலைவர்களுக்காகவும் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையை உயிரையும் அர்ப்பணிக்கும் போது கிருஷ்ணருக்காக ஏன் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது?
கிருஷ்ணருக்காக ஏன் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது? கிருஷ்ணருக்காக ஏன் நம்ம வந்து கஷ்டங்களை ஏற்றுக்க கூடாது? கிருஷ்ணருக்காக ஏன் நம்ம அவமானங்களை எடுத்துக்கூடாது? பிரபுபாதாக்காக ஏன் வந்து நம்ம அசௌகரியங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? சின்ன அசௌகரியங்களுக்கும் நம்ம ஏன் வந்து பக்தி சேவையிலிருந்து தொய்வு காட்டுறோம்? உற்சாகத்தோட நம்ம சேவை செய்யணும்னு சொல்லி பக்தி சித்தாந்த தாக்கூர் சொல்றார். நீங்க மகாபாரதத்தை எடுத்துக்கோங்க, ராமாயணத்தை எடுத்துக்கோங்க, எவ்வளோ பக்தர்கள், குரு மகாராஜ், பிரஹ்லாத் மகாராஜ், கஜேந்திரன், பஞ்சபாண்டவர்கள், குந்தி மகாராணி, இவங்கெல்லாம் எவ்வளோ சிரமப்பட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கிடையிலையும் கிருஷ்ணர் அவங்க விடல. அதனால எல்லா சூழ்நிலையிலும், ஆபத்தான நிலையிலும், அவமானமான நிலையிலும், ஆபத்தான நிலை கூட பரவாயில்ல, அவமானமான நிலை தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான நிலை. நம்ம பேருக்கோ, நம்முடைய பதவிக்கோ, நம்முடைய புகழுக்கோ, நம்முடைய எதுக்கோ ஒரு அவப்பெயர் ஏற்பட்டுச்சுன்னா நம்ம பக்தியே வேண்டான்ற சூழ்நிலைக்கு போகக்கூடிய எத்தனையோ பக்தர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு நம்ம போகக்கூடாது. இது பக்தி சித்தாந்த தாக்கூருடைய நான்காவது முக்கியமான உபதேசங்கள் ஒன்று. எல்லா சூழ்நிலைகளையும் பக்தி செய்ய உறுதியாக வந்து பின்பற்றணும். அப்புறம் ஐந்தாவது உபதேசங்கள்ல என்ன முக்கியமானது அப்படின்னா, கிருஷ்ணனை மையமாக வைத்து சண்டை சச்சரவு இல்லாம வாழணும்னு சொல்றாங்க. கிருஷ்ணனை மையமாக வைத்து சண்டை சச்சரவு இல்லாம, அதாவது எல்லா சூழ்நிலையும் இருக்கும், ஆனா நம்ம வந்து கிருஷ்ணரை சென்டர் பாயிண்ட் ஆகும். எதுக்காக என்ன செய்யறோம்? கிருஷ்ணருக்காக செய்யறோம். அப்படின்னும் போது சண்டை சச்சரவுகள் வரும். ஒரு பிரச்சனை, ஒரு சேவை செய்கிறோம், சேவை செய்யும் போது சில மனசங்கடங்கள் ஏற்படுது. ஆனா அந்த மனசங்கடங்களை கிருஷ்ணருக்காக நம்ம பொறுத்துக்கணும். அப்ப குவாரல்ஸ் சொல்றாங்க. பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ண முடியும்? சரி, இது கிருஷ்ணருக்காக பண்ணணும். கிருஷ்ணனை சென்டர் பண்ணோம்னா எல்லா பிரச்சனைகளும் சொல்றேன். அதனால இந்த 4 மற்றும் 5வது பிரின்சிபல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு பக்தி வாழ்க்கை. ஆறாவது முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எப்பயுமே நம்ம வந்து விரக்தி அடையக்கூடாது, ஏமாற்றம் அடையக்கூடாது. எந்த விஷயத்துல ஏமாற்றம் அடையக்கூடாது? இப்போ பக்தியை பிரச்சாரம் பண்றோம், மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம், பக்தர்களை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஆனா அதுல ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்காம இருக்கலாம், அல்லது லேட்டாக கிடைக்கலாம். அதனால விருப்தி அடையக்கூடாது. நம்ம இன்னைக்கு பல நிகழ்ச்சியை நடத்துகிறோம், பல இடங்களை பிரச்சாரம் செய்கிறோம், பல இடங்களை புத்தகங்களை கொடுக்குறோம். சில இடங்களில் புத்தகங்கள் நல்லா டிஸ்ட்ரிபியூட் ஆகலாம், சில இடங்களில் புத்தகங்களே டிஸ்ட்ரிபியூட் ஆகாமல் வரலாம். என்ன பிரபு, எத்தனையோ இடங்கள்ல நம்ம ஜீரோ புக்கெலாம் வந்திருக்கோம், எத்தனையோ இடங்கள்ல நம்ம நிறைய புத்தகங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ ஜீரோ புத்தகங்களோட வரும்போது அந்த ஏமாற்றம் நம்ம பக்தியை அதிகப்படுத்தணுமே தவிர விரக்தி அடைய செய்யக்கூடாது. இதுதான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய ஆறாவது உபதேசம். இவர் தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சார். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தன்னுடைய சீடர்களை அடிக்கடி வெளியில போய் பிரச்சாரம் பண்ண சொல்வார், புத்தகங்களை விநியோகம் செய்வார், செய்யறதுக்கு அனுப்புவார். புக் டிஸ்ட்ரிபியூஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணதே ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் மகாராஜ் கி.
ஸோ புத்தகங்களை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகும்போது பக்தர்கள் சில சமயங்களை ஒரே ஒரு புத்தகம் கொடுத்துட்டு வருவாங்க. அப்போ பக்தன் சர்ஷாக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல ஒரு புக் நீ கொடுத்துட்டேன். அப்புறம் பிரச்சாரங்களுக்கு அனுப்புவார். நம்ம பக்தன் சரஸ்வதி தாக்கூர் வந்து பெரிய பெரிய இடங்கள்ல பெரிய பெரிய மேடைகள்லாம் போட்டு பிரச்சாரம் பண்ணுவார். பயங்கரமான பிரச்சாரம். பக்தன் சரஸ்வதி தாக்கூர் தான் மேடை பிரச்சாரங்கள் அதெல்லாம் வந்து ரொம்ப அங்கீகரிச்சு மாஸ் லெவல் ப்ரோக்ராம்ஸ். அப்ப பக்தானோட பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய சீடர்கள் போய் கிளாஸ் கொடுப்பாங்க. பெரிய மேடை ப்ரோக்ராம் இருக்கு, பயங்கரமான அரேஞ்ச்மெண்ட்ஸ், ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு வர போறாங்கன்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு பக்தானோடைய சன்னியாசி சீடர் உட்காந்து கிளாஸ் கொடுப்பாரு. ஓ, முன்னாடி பார்த்தோம்னா 2 பேர் உட்காந்து, 2 பேர் உட்காந்து, 3 பேர் உட்காந்து. ஆனா பக்தானமார என்ன கட்டளை இட்டாரோ அன்னைக்கு என்ன கிளாஸ் சொல்ல சொல்றாரோ எல்லாத்தையும் சொல்லிட்டு ஹரிகிருஷ்ணா சொல்லிட்டு திருப்பி வருவாங்க. ஆசிரமம் மடத்துக்கு வருவாங்க. அப்போ பக்தன் சார் வரவேற்பார் வந்து அவங்க சீடர் வரவேற்பார், இன்னைக்கு எப்படி இருந்தது பிரச்சாரம் அப்படின்னு. வராச்சு, 2 பேர் தான் வந்தாங்க. ஆஹா அற்புதம், சைதன்ய மகாபிரபுடைய உபதேசங்களை கிருஷ்ணனை திருப்தி பண்றதுக்காக நீங்க பிரச்சாரம் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பா அந்த 2 பேர் நிச்சயமா பிற்காலத்துல பெரிய பக்தரா வருவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க. யாருமே இல்லாட்டினாலும் பரவாயில்ல, 4 சுவர்களுக்கு நீங்க பிரச்சாரம் பண்ணுங்க, நான் திருப்தி அடைவேன், என்னுடைய கட்டளை என்னைக்குமே வந்து தவறாதீங்க அப்படின்னு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சீடர்களை என்கரேஜ் பண்ணார். ஓ, 2 பேர் தான் பண்ணீங்களா, என்ன நீங்க பிரச்சாரம் பண்ணீங்க, என்ன நீங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணீங்க, யார் அரேஞ்ச்மெண்ட் பண்ணா, ஒழுங்கா நீங்க செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவங்கள டிஸ்கரேஜ் பண்ணல, என்கரேஜ் பண்ணாரு. அப்புறம் அவங்க மேலும் மேலும் முயற்சிக்கிறதுக்கு உற்சாகப்பட்டார். சரி, வேற எந்த வகையில நம்ம முயற்சி செய்யலாம், இன்னும் பக்தரை உருவாக்குறதுக்கு எப்படி நம்ம எனர்ஜி ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த இடம் வந்து சரியில்லை, சரி வேற இடம் எங்கே நம்ம வந்து ஷிஃப்ட் பண்றது. ஸோ இந்த மாதிரி தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் பக்தர்கள் விரக்தி அடையக்கூடாது, ஆனா வருத்தப்படும், வருத்தப்படும், ஆஹா கிருஷ்ணன் நமக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலையே. ஸோ இது பக்திசித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய 6வது உபதேசம். எந்த சூழ்நிலை நம்ம விரக்தி அடையக்கூடாது, மேலும் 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 நம்ம முயற்சி அடைஞ்சிட்டே இருக்கணும். நம்மளுடைய விருப்பப்படி எல்லாமே நடக்கும்னு நினைக்கக்கூடாது. நம்ம பக்தி சேவைக்கானே முயற்சி செய்யறோம், ஏன் கிருஷ்ணன் நமக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறார், நம்மளுடைய விருப்பத்தின்படி நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கவே கூடாது. கிருஷ்ணனுடைய விருப்பம் வித்தியாசமானதா இருக்கு, அவர் எப்படி கொடுக்குறாரு நமக்கு தெரியாது. இது 7வது உபதேசம். எப்போதுமே கிருஷ்ணனுடைய நாமத்தை சொல்லணும், கிருஷ்ணரை பற்றி கேட்கணும். இது ஒரு பக்தர் என்னைக்குமே விட்டுறவே கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் ஒருத்தர் பகவான் நாமத்தை சொல்லணும். சில பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்றார், நீங்கள் எப்போதும் முழு முதற் கடவுள் கிருஷ்ணரின் நாமம் ரூபம் லீலைகளை கேட்க வேண்டும், அவர் நாமத்தை ஜெபிக்க வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வழியை விலகக்கூடாது. எந்த சூழ்நிலை இருந்தாலும் இதிலிருந்து விலகவே கூடாது. சாண்டிங் பண்றதுல ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ஹரே ராம் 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 ஹரே சாண்டிங் பண்றதுக்கோ, பகவத்கீதை பாகவத புத்தகங்களை படிக்கிறதுக்கோ, பகவானுக்கு வழிபாடு செய்யறதையோ யாருமே தடை செய்ய முடியாது. அதனால இது விடவே கூடாது.
எவ்வளவு மனசு அழுத்தங்கள் இருந்தா, எவ்வளவு நம்மளுடைய பௌதிக வாழ்க்கையிலும் சரி ஆன்மீக வாழ்க்கையிலும் சரி தோல்வியில சந்திச்சான். சில பௌதிக நம்ம பொருளாதார ரீதியா நம்ம தொழில் நஷ்டங்கள் சந்திச்சிருக்கலாம், அல்லது நம்ம ஆன்மீக வாழ்க்கையில நம்ம நினைச்ச மாதிரி நமக்கு பக்தி சேவை கிடைக்காம இருந்திருக்கலாம், அல்லது நம்ம நினைச்ச மாதிரி பிரச்சாரத்துல உற்சாகம் இல்லாம இருக்கலாம், நம்ம நினைச்ச மாதிரி புக் டிஸ்ட்ரிபியூஷன்ல சரியா புத்தகங்களை கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஸோ இந்த எல்லா சூழ்நிலைகளும் ஒரு பொருட்டா கருதாம டெய்லி 16 ரவுண்ட் சாண்டிங், 16 சொட்டுக்கள் ஹரே கிருஷ்ண ஜபத்தை சொல்றதுலையும் பகவானை பற்றி படிக்கிறதை கேட்கறதுல ஒருத்தவர் என்னைக்குமே இருக்கவே கூடாது. கடைசி எட்டாவது உபதேசமா முக்கியமான உபதேசங்கள் என்ன மேற்கோள் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஸ்ரீல பக்தி சித்தாந்த சொல்ல தனாதபி சுனிஷ்டேனா தரோரபி ஸ்ரீகிருஷ்ணனா மானேனா மானவேன கீர்த்தன்யா சதா. ஒருத்தவர் பிள்ளை காட்டிலும் பணிவாக இருக்கும், மரத்தை விட பொறுமையாக, எல்லாருக்கும் மரியாதை அளிக்கணும், நான் மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது, சகிப்புத்தன்மையோடு இருக்கணும்னு சொல்லி பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்றார். இது சைதன்ய மகாபிரபு உபதேசம். ஆனா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அது ஸ்பெசிஃபிக்கா பக்தர்களுக்கு சீடர்களுக்கு சொல்றார். ஸோ இந்த 8 உபதேசங்களை ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி வாழ்க்கையிலேருந்து பிரபுபாதா கடைபிடிச்சார். பிரபுபாதோட வாழ்க்கையில கடைபிடிச்ச இந்த 8 உபதேசங்கள் மூலமாக தான் பிரபுபாதா இஸ்கானையே ஒருங்கிணைச்சார். இஸ்கானுடைய சீடர்களை வழிநடத்தினார் பிரபுபாத். பிரபுபாத் கடைசியில வந்து மறைவதற்கு முன்பாக எல்லா சீடர்களையும் சொல்றார். மறைவதற்கு முன்பாக மட்டும் கிடையாது, பல இடங்கள்ல சீடர்கிட்ட சொல்றார், நான் எதுவுமே செய்யல, இல்லை நீங்க செஞ்சீங்க. இந்த படங்கள்லாம் கிருஷ்ணனுடைய படங்கள்லாம் வரைஞ்சப்ப எல்லா ஆர்டிஸ்டும், ஜாதுராணி தேவிதாசி, அப்புறம் முரளிதர் பிரபு, அந்த மாதிரி பெரிய பெரிய பக்தர்கள் அவங்கெல்லாம் பிரபுபாதா சந்திக்கும் போது ஒவ்வொரு படமாக வரைஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ பிரபுபாதா பார்த்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கிருஷ்ணர் அவ்வளோ அழகாக இருக்காரு, இந்த படத்தை வரைஞ்சதுக்காக உங்களுக்கு நான் எப்படி வந்து நான் ரீபே பண்ண போறேன்னே தெரியல, உங்களுக்கு எப்படி நான் வந்து திருப்பி செலுத்த போறேன்னு சொல்லுங்க, அந்த அளவுக்கு நீங்கள் கிருஷ்ணருக்கு நல்லா சேவை செஞ்சிருக்கீங்க. உண்மையிலேயே என்னுடைய ஆன்மீக குரு உங்களை அனுப்பியிருக்கார், என்னுடைய ஆன்மீக குரு உங்களை எல்லாம் அனுப்பியிருக்கார் கிருஷ்ணருடைய சேவை அப்படின்னு தான் பிரபுபாதா சொல்லியிருக்காரு. பிரபுபாதா வந்து என்னைக்குமே தன்னை முன்னிலைப்படுத்தினதே கிடையாது. சீடர்களுக்கு எல்லாம் அங்கீகாரம் அளிச்சார், நீங்க தான் எல்லாம் செய்றீங்க, நான் எதுவுமே செய்யல. பிரபுபாதா உதட்டளவுல சொல்லல, பிரபுபாதா ரியலிஸ்டிக்கா உணர்வுபூர்வமாக பிரபுபாதை வெளிப்படுத்தினார். அதனாலதான் இஸ்கான் இயக்கம் வளர்ச்சி இருந்தது. பொதுவாக எந்த ஒரு மதத்தோடைய இயக்கமும் தலைவர்களும் எல்லாமே தன்னை முன்னிலைப்படுத்தினாலதான் அவங்களுடைய இயக்கங்கள் நிறைய அதிகாரப்பூர்வம் இல்லாம தான் அவங்க நிறைய சிதறி போயிருக்கு. ஆனால் பிரபுபாதா வந்து கிருஷ்ணரையும் தன்னுடைய பக்தர்கள் சேவை செய்யக்கூடிய பக்தர்களை முன்னிலைப்படுத்தினார். இதுதான் சைத்தன்ய மகாபிரபுவோட வாழ்க்கைன்னு செஞ்சு காமிச்சார். அதனால பிரபுபாதா தன்னுடைய சீடர்களுக்கெல்லாம் என்ன சொல்வார் அடிக்கடி, தயவுசெய்து என்னுடைய ஆன்மீக குருவுடைய இந்த இயக்கத்தை தொடர்ந்து பின்பற்றுங்க, அவர் திருப்திப்படுத்த மாதிரி நீங்கள் சேவை செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
அதனாலதான் பிரபுபாதாவுடைய இயக்கத்துல நம்ம வந்து இன்னைக்கு தொடர்ந்து செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சு. ஸோ இந்த 8 உபதேசங்களும் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவருடைய வாழ்க்கையில அவர் அருளிய பல முக்கியமான உபதேசங்கள்ல ஒரு சின்ன ஒரு 8 முக்கியமான உபதேசம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் மகாராஜ் கி, ஸ்ரீல பிரபுபாத கி. ஹரே கிருஷ்ணா.